ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். நான் வந்து கேமரா அந்த பக்கம் எப்படி திருப்புறேன்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. ரொம்ப வெயில் அடிக்குதா, அதனால எதுவுமே தெரிய மாட்டேதுன்னு. ஏன்னா ஷெல்ஃபி கேமரா கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கா, அதனால் இப்படி வச்சு பேசினாலும் கரெக்டாக கொஞ்சம் வெளிச்சம் இருந்தால் தான் கொஞ்சம் உங்களுக்கு நான் பேசுகிறது உங்களுக்கு ஏதோ தெரியும். நிறைய பேர் சொல்கிறீங்க கிளியராகவே இருக்க மாட்டேது வீடியோ, நல்லாவே இருக்க மாட்டேது அப்படின்னு சொல்கிறீங்க. உண்மையாலுமே நான் நாளைக்கு கூட பாருங்கள், பக்கத்து வீட்டு பையன்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குது, அதை வாங்கி நான் என்னோடய ஷெல்ஃபி கேமரா உங்கள்கிட்ட வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மாதிரி ஃபுல்லாகவே உடஞ்சி அதுக்குள்ளே ஃபுல்லாக தூசி நிறையா இருக்குது. அது க்ளீன் பண்ண கூட முடியல. க்ளீன் பண்ணால் தான் நல்லா தெரியும். அதனால் கொஞ்சம் டம்மாக தான் தெரியும். கொஞ்சம் எனக்காண்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி இங்கே வந்திருக்குல்ல, அதுக்கு வந்து நீங்கள் அம்மனுக்கு வேண்டிக்கங்க, மிளகு உப்பு அந்த மாதிரி இது அள்ளி போகிறோன்னு சொல்லி வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது சொல்லக்கூடாது, அதனால் நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன். அம்மாவும் என்கிட்ட இதான் சொல்லியிருந்தாங்களே, என்னோடய அம்மாவும் இதான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு கேட்டிருந்தீங்க, உங்கள் சித்தப்பா எப்படி இறந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னோடய சித்தப்பா வந்து ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டார். ஒன்றுமே எப்படி சொல்கிறது, அது இன்னுமே நினச்சி கூட பார்க்க முடியல. என்னோடய சித்தியுமே ஆக்சிடெண்ட் ஆகி தான் இறந்தாங்க, சித்தப்பாவும் ஆக்சிடெண்ட் ஆகி தான் இறந்தாங்க. ரெண்டு பேருமே ஒரு மாதிரி யாருக்கு எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாதுல்ல. இப்போ 5 கை இருக்குது, இந்த 5 கையுமே ஒன்றா இருக்காதுல்ல. இப்போ நம்மக்கிட்ட நல்லா உட்காந்து பேசுகிறோம்னு ஒரு செகண்டில் எப்படி ஆகும்னு தெரியாது. அந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒன்று ஆகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் நான் வந்து கார்த்திகா அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணுமே. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப முன்னாடியே ஒரு ரொம்ப நாளாக நான் வீடியோ போடாமல் இருந்தது 2 ரீசன். எங்கள்கிட்ட ஒரு ரீசன் தான் சொல்லியிருப்போம். வயிறு வலியால் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான். ஏன்னா வயிறு இடுப்பு வலி வந்து எனக்கு அவ்வளோ ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அது சரியாகி கால் வந்து தண்ணி எடுக்க போய் கால் உடஞ்சிருச்சு. அந்த மாதிரி இருந்து ஓரளவுக்கு இது பண்ணி வந்திருக்கேன். முந்தா நேற்று வந்து நான் மெடிசன் வாங்கணும். எனக்கு நான் சாப்பிட்டு இருந்த மெடிசன் வந்து முடிஞ்சிருச்சு வயிறு வலிக்காண்டி. ஏன்னா நம்ம வயிற்றுக்குள்ளே எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தானே. நார்மல் டெலிவரினா நம்ம ஊர் சைடில் வந்து எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அந்த மருஞ்செலவு, சுக்கு மல்லி, அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரிலாம் பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் செஞ்சு தருவாங்க. அக்காக்குமே என்னோடய அக்காக்குமே செஞ்சு தந்துக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாதுல்ல, அதனால் எனக்கு யாருமே செஞ்சு தரல. அதனால் அந்த அழுக்குலாம் இருக்கும்ல, அது வந்து நம்ம அந்த மருந்து சில பேர் டானிக்கு லேகியம் கூப்பிட்டு சொல்லுவாங்க. அது சாப்பிட சாப்பிட நம்ம நார்மல் டெலிவரிக்கு அந்த இருக்கிற அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு அப்படியே வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அது அந்த மாதிரிலாம் எதுவுமே சாப்பிடல. இங்கே அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நான் வெறும் பூண்டு மட்டும்தான் நான் சாப்பிட்டேனே. அதுக்கு மேலே பாப்பா பிறந்து நான் வீட்டுக்கு வந்தப்பறம் அந்த டைமில் நான் வீடியோ போட முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னால் நடக்கிறதுக்கு கொஞ்சம் இதுவோ ரொம்ப இதாக இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. அப்போ வந்து எனக்கு என்ன சாப்பாடு கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சத்தியமாக எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த சாப்பாடெலாம் எனக்கு சாப்பிட்றதுக்கு. காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம கொள்ளுன்னு சொல்லுவாங்களா சில பேர், ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க அது பேர். ஆனால் துவரம் பருப்பு மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி காக்கி கலரில் இருக்கும். எங்கள் ஊர் சைடில் கொள்ளுன்னு சொல்லுவோம், வேறு ஊர் சைடில் ஒரு வேறு மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து காலையிலேயே வறுத்துடுவாங்க. வறுத்துட்டு அதில் தண்ணி ஊற்றிடுவாங்க. நல்லா வறுத்துட்டு அதில் தண்ணி ஊற்றிடுவாங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுருவாங்க. உப்பு போட்டு என்கிட்ட எடுத்து கொடுத்துருவாங்க. ஒரு கொஞ்சம் இவ்வளோ ஒரு கப்பு அளவுக்கு அதை எடுத்து கொடுத்துருவாங்க. அதான் எனக்கு காலைல டிஃபனு. அதான் நான் காலைல நான் சாப்பிட்ணும். அதுக்கு அந்த அந்த தண்ணியை ஃபுல்லாக தண்ணி கூட கீழே ஊற்றக்கூடாது. அந்த தண்ணி கொஞ்சம் கசப்பாக இருக்குமே, ஒரு மாதிரி துவப்பாக இருக்கும். அந்த தண்ணியுமே நான் குடிச்சிடணும் உப்பு போட்டு. அது பண்ணாங்க. ரெண்டாவது மதியத்துக்கு சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு சூடாக பண்ணி, நம்ம எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கே, தக்காளி இருக்குல்ல, தக்காளி, அதுக்கப்புறம் பீர்க்கங்காய், பாவக்காய் சாரி பாவக்காய் தரல எனக்கு, பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் பப்பாயா, தக்காளி, கத்திரிக்காய், இது எல்லாமே சுடுவாங்க. அடுப்பில் போட்டு சுட்டுருவாங்க. சுட்டு எடுத்து அதை அப்படியே பிசைஞ்சு சாப்பிட சொல்லுவாங்க. அப்படி தான் பண்ணாங்களா எனக்கு அப்படியே ஐயோ அந்த டைமில் எப்படி சொல்கிறது, பசி எடுக்கும் அந்த டைமில். ஐயோ நம்ம இதை சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஏன்னா அந்த டைமில் ஆயில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, காரம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து 9ஆவது நாள் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவேன். அதுக்கு அது வரைக்கும் நான் வந்து காரமும் சாப்பிடக்கூடாது, ஆயிலும் நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஆயில் தாளித்த பொருள் எதுவும் நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தான் கொடுத்தாங்க. அந்த 9 நாளும் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். எனக்கு சாப்பிட பசி ரொம்ப எடுக்குமே, அந்த சாப்பாடு தான் இதுக்கு சாப்பிடாம இருக்கலாமே அப்படின்னு சொல்லி நினைப்போம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை இருந்துச்சு. அந்த நாட்டுக்கோழி முட்டை ஒன்று ஒன்று வெவிச்சு கொடுத்துருவாங்க. அது என்ன தான் வெவிச்சு கொடுத்தாலும் நம்ம குழம்பு போட்டு வச்சு சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு இதாகவும் இருக்கும். ஒரு மாதிரி அமுட்டுற மாதிரியும் இருக்கும், எனக்கு சாப்பிடவே தோணாது. கொஞ்சமாக என் மாமியார் பார்க்குற அளவுக்கு நான் சாப்பிட்ருவேன். ஏன்னா நான் சாப்பிட்டா தான் பாப்பாவும் பால் பால் கொடுக்க முடியும், பாப்பாவுக்கு நல்லா பால் ஊறணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி அதை நான் சாப்பிட்ருவேனே. எனக்கு அப்படியே எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் கார்த்திக் அக்கா வந்து நான் முன்னாடி வந்து உடம்பு சரியாமல் பிளட் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் போய் இருந்தீங்கல்ல பார்த்தீங்களா, அப்போ வந்து கார்த்திக் அக்கா என்கிட்ட இதே மாதிரி தான் சொன்னாங்க. பாப்பா நீ இப்போ தான் உங்ககிட்ட நீ பிடிச்சது எல்லாமே இப்போ தான் வீட்டுக்கு போனால் என்னென்ன பிடிக்குதோ எல்லாமே நீ சாப்பிட்ரு. ஆனால் குழந்த பிறந்த 9 நாளைக்கு உன்னால் அவ்வளோ பசிச்சாலும் உன்னால் நல்லா சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தா அதுக்கு அக்கா என்ன சொன்னாங்க, அந்த மாதிரி உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இது எல்லாமே ஹீட் பண்ணி வெள்ளை சாப்பாடு கூட வச்சு அப்படியே சாப்பிட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே அக்கா சொன்னதுக்கும் நானாக அப்படிலாம் சாப்பிட மாட்டேன்க்கா, நான் எப்படி வேணால் சாப்பிட்ருவேன் அப்படின்னு நான் சொன்னேன். அக்கா அதுக்கு சொன்னாங்க, அந்த மாதிரிலாம் சாப்பிட விட மாட்டாங்க பாப்பா உன்னை, அவங்க என்ன தராங்களோ அதான் சாப்பிட்ணும். அதேமாரி நம்ம வந்து அந்த எதுவுமே தொடக்கூடாது அந்த 9 நாளைக்குமே. எப்படி சொல்றதுன்னா, சாப்பாடு பாத்திரமோ தண்ணி எதுவுமே தொடக்கூடாது. நம்ம ட்ரெஸ்ஸு நம்ம இது பட் அதுக்கு மேலே நம்ம ட்ரெஸ்ஸை நம்மளை க்ளீன் பண்ணவே விட மாட்டாங்க.
அந்த மாதிரி 9 நாளைக்கும் குளிக்கவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க இங்கே. 9 நாளைக்கு என்னை குளிக்கவும் விடவே இல்லை, எந்த பாத்திரத்தையுமே தொடவும் விடலை. எனக்குன்னு ஒரு தனியாக பக்கெட்டு, மாமியார் தண்ணி எடுத்து வந்து வச்சுருவாங்க. சுடு தண்ணி வச்சு அதில் ஊற்றிடுவாங்க. அது சுடு தண்ணி ஊற்றி கை கால் மூஞ்சி எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிவிட்டு சாரீ சேஞ்ச் பண்ணிவிட்டு இது பண்ணுவோம். அந்த மாதிரி தான் 9 நாளைக்கும். அதேமாதிரி நான் என்னோடய ட்ரெஸ்ஸுமே நான் எடுத்து தொடக்கூடாது, மாமியார் எடுத்து எனக்கு தருவாங்க. நான் போடுற ட்ரெஸ்ஸை அவங்கள்ட்ட எடுத்து கொடுத்து அவங்க க்ளீன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் எந்த ஒரு பொருளுமே என்னை தொட விட மாட்டாங்க. 9 நாள் ஃபங்க்ஷன், 9 நாள் வரைக்கும் அந்த மாதிரி 9 நாள் ஃபங்க்ஷன். நாளைக்குன்னா 8வது நாள் நம்ம வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக சாணி ஃபுல்லாக போட்டு அழகாக மொழுகிட்டு பூஜை பண்ண ஒரு ஆள் கூப்பிட்டு வருவாங்க. அவங்க வந்து நம்மளோட நகம், அதுக்கப்புறம் கால் அவங்களே க்ளீன் பண்ணுவாங்க. அவங்களும் ஒரு தனியாக ஒரு ஆள் இருப்பாங்கள்ல, அந்த ஆளை கூப்பிட்டு வந்து நகம் கால் எல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க. நான் வந்து எந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்கனோ அந்த ட்ரெஸ்ஸோட பாப்பா ட்ரெஸ்ஸு என் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட நான் கொடுத்துடணும். கொடுத்தா அவங்க க்ளீன் பண்ணி அவங்க காய வச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க அந்த ட்ரெஸ் ரிட்டர்ன் தர மாட்டாங்க, அவங்களே அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க அந்த ட்ரெஸ்ஸை. அந்த மாதிரி தான் பண்ணாங்களே. 9 நாள் ஃபங்க்ஷன் வரைக்கும் அந்த மாதிரி தான் நான் சாப்பாடு இது சாப்பிட்டுட்டு இருந்தேனே, பத்திய சாப்பாடு. இந்த வீடியோ நான் உங்களுக்கு முன்னாடி நான் போடணும்னு நினச்சேன். ஏன்னா நான் என்னோடய சுச்சுவேஷன் அந்த மாதிரி வீடியோ போட முடியாமல் இதாக இருக்குது. இதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டாக எப்படியாவது உங்களுக்கு கரெக்டாக நான் வீடியோ கொடுத்துட்றேன். இதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னால் எப்படி சொல்கிறது, நான் லாங் வீடியோவும் போட முடியல, ஒரு ஷார்ட் வீடியோ சின்னதாவது ஒரு 50 செகண்டாவது ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து நான் போட்டுடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். சீக்கிரமாகவே இது பண்ணுவோம். நானும் வேலை இருக்குது அது இருக்குது அப்படின்னு பார்த்தா என் லைஃப்பில் முன்னாடி நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இது முயற்சியை எந்த அளவுக்கு எடுக்கிறேனோ அந்த அளவுக்கு தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நான் சீக்கிரமாக எல்லாமே நான் இது பண்ணுறேன் உங்களுக்காண்டி. எனக்கு நீங்கள் ரொம்ப நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்காண்டி இன்னும் எனக்கு நிறைய சப்போர்ட் வேணும். நான் எப்படியாவது யூடியூப்பில் காசு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிங்க. ஏன்னா அவருமே ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறாரு. திருப்பி நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எங்களோட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியுமே. நம்ம வந்து நானாக கம்பெனியில் இருக்கணும் உண்மையாலுமே சொல்கிறேன், எவ்வளோ காசு நம்ம டேமேஜ் பண்ணுவோம், நிறைய டேமேஜ் பண்ணுவோம். சம்பளம் கொடுத்துட்டாங்க மாதம் எப்படி 13,000, ஓட்டிலாம் பார்த்தா 15,000 கிட்ட சம்பளம் வாங்குவோம். அம்மா கிட்ட எதுக்கு நான் பொய்லாம் சொல்லுவோம் தெரியுமா, உடம்பு சரியில்லம்மா, லீவ் போட்டோம்மா, காசு கம்மியாக வந்துருச்சுமா அப்படி. ஏன்னா காசு வந்து அம்மா ஃபோனு தானே மெசேஜ் போகும். ஆனால் அம்மாவுக்கு அதிகமாக மெசேஜ்லாம் இங்கிலீஷ்லாம் படிக்க தெரியாதுல்ல. அதுக்கு நான் அம்மாவுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவேன்னா, எங்கள் ஹாஸ்டலுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு காசு எடுக்க வருவாங்க ஆதார் கார்டு வச்சு. நான் என்ன பண்ணுவேன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு இந்த மாதிரி 5000 ரூபா 6000 ரூபா அந்த மாதிரி காசு எடுத்துருவேன். எடுத்துகிட்டு அம்மா கிட்ட தான் ஏடிஎம் இருக்குமா, என்கிட்ட ஏடிஎம் இருக்காது, அம்மா கிட்ட தான் ஏடிஎம் கொடுத்துருவோம். அம்மா காசு எடுக்கல கம்மியாக இருக்குன்னா பாப்பா காசு கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அம்மா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும். நான் இல்லைம்மா எனக்கு உடம்பு சரியில்லம்மா, அதனால 4 நாள் லீவ் போட்டேன், 5 நாள் லீவ் போட்டேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறேன் நான். ஆனால் என் கம்பெனியில் வந்து லீவ் அவ்வளோ சீக்கிரம் தரவே மாட்டாங்க. ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் லீவ் தருவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா லீவு. அங்கே மொத்தம் 26 நாள் தான் ஷிஃப்ட் பார்ப்போம். அதுக்கே ஓட்டி பார்த்தா கொஞ்சம் காசு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அந்த காசை வச்சு எப்படி தம்மா ஊதாரி மாதிரி நான் செலவு பண்ணுவேனே எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும். என்ன கேட்குறாங்கன்னா எல்லாருக்கும் நான் கொடுத்துரு கொடுத்துரு ஏமாந்துட்டேன் இப்போ லாஸ்ட்டாக. அந்த மாதிரி அவ்வளோ செலவு பண்ணுவேன். ஆனால் இப்போ வந்து ஒரு ரூபாய்க்கு அவ்வளோ கஷ்டப்படுறேன். அப்போ தான் அப்போ எனக்கு அப்போ தோணல, அந்த இந்த இந்த நிமிஷம் ஒரு டைம் நினைப்பேன். இப்பயுமே நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட நான் சொல்லுவேனே, ஆனால் கம்பெனியில் இருக்கும்போது எவ்வளோ காசு தான் டேமேஜ் பண்ணுவான், யார் கேட்டாலும் கொடுத்துருவான். என்ன ஒரு பொருள் வாங்கினா சாப்பிட மாட்டேன், வேஸ்ட்டாக வாங்கி வேஸ்ட்டாக போட்டுருவோம். ஒரு ட்ரெஸ் வாங்கினாலும் வேஸ்ட்டாக இது பண்ணி வேஸ்ட்டாக இது பண்ணிவிடுவோம். ஒரு கிளிப்போ ஒரு பொட்டோ ஸ்டிக்கர் போட்டு எது வாங்கினாலும் வேஸ்ட்டு அப்படி பண்ணுவேன் நான். ஆனால் இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லுவேன். அவரும் என்ன அந்த மாதிரி தான் சொல்லுவார். நானும் அப்படி தான் நிறைய வேஸ்ட்டு பண்ணுவேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கஷ்டம் நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் கார்த்திகா அக்காவுக்கு எதுக்கு ரொம்ப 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 thanks சொல்ல நினச்சிருந்தீங்கன்னா, இப்போ நான் ரீசெண்டாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மெடிசன் வாங்கணும் எனக்கு வயிறு வலிக்காண்டி. அந்த மெடிசன் வந்து 1500 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சாப்பிட்டா கொஞ்சம் அழுக்கெல்லாம் வெளியே வரும், உனக்குமே கொஞ்சம் உடம்புலாம் ஃப்ரீயாக இருக்கும், இடுப்பு வலி கை கால் வலிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வாங்குறதுக்கு காசு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு என் வீட்டுக்காரர்கிட்ட. ஆனால் கார்த்திகா அக்கா நான் சத்தியமாலுமே என்னோடய கூட பிறந்த அக்கா கூட எனக்கு எந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க. கார்த்திகா அக்கா எனக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட என்னோடய மாமியார் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு என்னை பார்க்க மாட்டேன். வந்து 2 நாள் ஒரு நாள் தான் என் கூட இருந்தாங்க. ஒரு மாதிரி சண்டை போட்டுட்டு மாமியார் என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே, நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அக்கா தான் வந்து 2 நாள் என் கூட இருந்து என்னை பார்த்துக்கிட்டாங்களே. அப்பயுமே அக்கா வந்து கொஞ்சம் மாத்திரை மருந்து வாங்கிலாம் காசுலாம் கொடுத்தாங்க. எனக்கு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எல்லாமே இது பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி மருந்து வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். அது காசு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் அவருக்கு அப்புறம் எனக்கே தெரியாது, இவர் தான் வந்து நேற்று தான் என்கிட்ட சொன்னார், முந்தா நேற்று தான் என்கிட்ட சொன்னார். காசு நான் கேட்டேன், காசு கரெக்டாக இருந்துச்சா மெடிசன் வாங்குறதுக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அவர் சொல்லியிருந்தாரு, காசு கம்மியாக இருந்துச்சு, நான் அக்கா கிட்ட கால் பண்ணி கேட்ட உடனே அக்கா எனக்கு உடனே போட்டு விட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த நிமிஷம் அழுகு தான் வந்துச்சு. நான் என் சொந்த அக்கா கூட எனக்கு நான் கூட கேட்டிருக்கேன், என் சொந்த அக்கா கிட்ட கூட காசு இருந்தால் கொடுக்கா அப்படின்னு கேட்டால் கூட அவள் இழுக்கு அடிப்பா என்கிட்ட, இல்லை பாப்பா நாளைக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இழுக்கு அடிப்பா. ஒரு இதாக இருக்குது. ஆனால் அக்கா வந்து அக்காவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அண்ணாவும் இப்போ இல்லை, அண்ணா கொஞ்சம் வெளியே போயிருக்காங்கல்ல. ஆனால் அக்கா அவ்வளோ கஷ்டத்துல இருந்த உடனே கேட்ட உடனே எனக்கு கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அந்த விஷயம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. எனக்கு ஒரு அக்கா மாதிரி இங்கேருந்து பார்த்துக்கிறாங்கல்ல, அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சி. நான் வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லி நினைக்காதீங்க, உண்மையாலுமே எனக்கு சொல்லணும்னு நினச்சி சொல்லணும்னு தோணுச்சு அப்படி தான் உங்களுக்கு சொல்கிறேன். அது நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டருமே சொல்லியிருந்தீங்க, கார்த்திகா தான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டா, கார்த்திகா வீடியோவில் காட்டின உன்னை வந்து காட்டின உடனே நீனும் யூடியூப்பில் வீடியோ ஸ்டார்ட் பண்ண, உன் வீடியோ கொஞ்சம் டம்மாக தான் இப்போ போகுது, கவலைப்படாத, கார்த்திகாவுக்கும் முன்னாடி இந்த மாதிரி தான் டம்மாக தான் போணுச்சு, அதுக்கப்புறம் அவன் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் அந்த அளவுக்கு இப்போ கார்த்திகா நல்லாயிருக்கு, நீனும் அந்த மாதிரி நல்லா இருப்ப, தொடர்ந்து வீடியோ போடு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே அக்கா, இதுக்கப்புறம் நான் தொடர்ந்து உங்களுக்காண்டி நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. என்னோடய வீட்டுக்காரர் வந்து கார்த்திகா அக்கா இருக்காங்களா, அண்ணா கூட தான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் தான் எனக்கு வயிறு வலி வந்துருச்சு. சத்தியமாக ரொம்ப அவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா நான். ஐயோ, என்னால் முடியவே இல்லை. பசி சுத்தமாக பசியே எடுக்காது, அவ்வளோ வயிறு வலி. ஏன்னா ஒரு சைட்லேருந்து ஒரு சைடு ஃபுல்லாக அவ்வளோ வலி வலிக்கும். அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டேன் வலியால். அதுக்கப்புறம் தான் இந்த மாத்திரை மெடிசன் வாங்கி சாப்பிட்டு இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறோம். ஏன்னா வேலை அந்த மாதிரி ரொம்ப டைட்டாக இருக்குது வேலை. இப்போ நம்ம ஊரில் அது அம்மா குழந்த பிறந்து அம்மா வீட்டில் பிரசவத்துக்கு போயிட்டு 3 மாதம் இருந்து 4 மாதம் இருந்துட்டு அனுப்புவாங்க. இங்கே அந்த மாதிரிலாம் இல்லைல்ல, எல்லாமே நம்மளே தானே பார்த்துக்கணும். என் மாமியார் என்னை பார்த்துக்கிட்டாங்க. பாப்பாவுக்கு 21 நாள் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்கல்ல, அது வரைக்கும் என் மாமியார் என்னை கூட இருந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்னை பார்த்துக்கவே இல்லை. பாப்பா ட்ரெஸ்ஸு நானே தான் க்ளீன் பண்ணணும், வீட்டு வேலையும் நானே தான் பார்த்துக்கணும். பாப்பா அழுதா தூக்கிக்கிட்டு போயிடுவாங்க, அந்த சைடு இந்த சைடு தூக்கிட்டு போயிடுவாங்க. நான் வீட்டு வேலைலாம் முடித்த உடனே என்கிட்ட எடுத்து வந்து கொடுப்பாங்க. அவள் பசிச்சுன்னு அழுதா மட்டும் என்கிட்ட வந்து கொடுத்துட்டு நான் அவர் வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா விட்டு போயிடுவாங்க. வேலைலாம் அவ்வளோ அதிகமாக பண்ண மாட்றாங்க. அதுக்கு மேலே இப்போ தான் என்னோடய மாமியார் வந்து கொத்தனார் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் ஒரு 2-3 நாளாக போகிறாங்க வீட்டுக்காரர் கூட. அப்புறம் வீட்டிலே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அப்புறம் இவர் சண்டை போட்டார் என்னோடய வீட்டுக்காரர் மாமியார்கிட்ட. நான் வந்து என் பொண்டாட்டி பார்க்குறதா, என் பிள்ளைய பார்க்குறதா, இல்லை வீட்டு இதை பார்க்குறதா, யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் தான் பண்ண முடியும். நானும் எவ்வளோ தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சண்டை போட்டார். அதுக்கப்புறம் என் மாமியாருமே இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 2 நாளாக வேலை போயிட்டுருக்காங்க. 2-3 நாளாக வேலைக்கு போயிட்டுருக்காங்க. பார்க்க அவங்க வேலைக்கு போனாலும் வீட்டுக்காரர் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்ல. மாமனார் வந்து வேலை பார்க்க முடியாது மாமனாருக்கு. ஏன்னா மாமனாருக்கு வந்து நெஞ்சு வலிக்கு இருக்குது. அவரால் வெயிட் அதிகமாக தூக்க முடியாது. வீட்லேயே அவ்வளோ வேலை செய்ய நாங்கள் விட மாட்டோம். ஏன்னா மாமனாருக்கு வந்து நெஞ்சு வலி இருக்குது. அதனால மாமனார் வேலைக்கு போக மாட்டார். இவங்க 2 பேரும் தான் போயிட்டுருக்காங்க. அதுக்கு மேலே என்னோடய கொழுந்தனார் வர 2-3 நாளாக வந்துடுவார். அவங்க வந்தாலும் அண்ணன் தம்பி 2 பேரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுவோம். கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வயல் வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஜூன் மந்த் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் கொழுந்தனார் வராரு. அவர் வந்து நான் உங்கள்கிட்ட நான் வீடியோவில் காட்டுறேன். முன்னாடி பார்த்துருப்பீங்க, முடியெல்லாம் வச்சுருப்பாரு கொழுந்தனார். இப்போ முடியெல்லாம் கட் பண்ணிட்டாரு. கட் பண்ணி இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கார். வந்துடுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and subscribe பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ பார்க்கலாம்.